காலி மணி மற்றும் அடுக்கு மாடி வீடுகள் வாங்குவது தொடர்பாக அடிசியா டெவலப்பர்ஸின் கோவை அலர்ட் எனும் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கப்பட்டுள்ளது கோவையில் பாதுகாப்பான நிலங்களை வாங்கும் நடைமுறைகளை ஊக்குவிக்க அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் அலர்ட் கோவை எனும் பிரசாரத்தை துவங்கியுள்ளது முன்னதாக அலட் கோவை பிரசாரத்தை கோவை விழாவின் ஒரு பகுதியாக கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் கோவை மேயர் ரங்கநாயகி ஆகியோர் துவக்கி வைத்தனர் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது இது செய்தியாளர்களிடம் பேசிய அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் கூறியதாவது ரியல் எஸ்டேட் துறையில் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறிய அவர் அந்த வரிசையில் அலட்கோவை கோவை வரிசையில் அலட்கோவை என்னும் பிரசாரத்தை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார் காளிமனை அல்லது வீடு வீடு வாங்குபவர்கள் அரசு வழிகாட்டுதல் முறைகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அலட்கோவை வழியாக ஒவ்வொரு வாரமும் பொதுமக்களுக்கு இலவசமாக தகவல்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தார் இந்த முயற்சி கோவையில் முதன் முதலையாக துவக்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த சேவையை கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவித்தார் பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக நிலம் மற்றும் அடுக்கு மாடி வீடுகள் வாங்குவதில் ரேரா வழிகாட்டுதல் குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கி உள்ளதாக கூறினார் இன்னும் சில தினங்களில் இதற்கான தனியாக இரண்டு மையங்கள் அமைத்து காலிமனை மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கு தனியான வழித்தாட்டுதல்களை இலவசமாக வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார் எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் வீடு வாங்குபவர்கள் ரேரா பதிவை சரிபார்க்க வலியுறுத்துவதும் தவறான கூற்றுகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதும் கோவையில் வேகமாக வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் சந்தையில் அதிக வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிப்பதே அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டார் இந்த சந்திப்பின் போது அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டு துணைத் தலைவர் கிங்ஸ்டன் இயக்குநர் செந்தில்குமார் சிஆர்ஓ சிவகுமார் விற்பனை பிரிவு துணைத் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர் பல டவுட்ஸ் கேட்பாங்க எங்களை வந்து பார்க்கறதுட்டு இருக்கும் போது அப்போ எங்க கஸ்டமர் ரிலே டீம் வந்து எங்கிட்ட சொன்னதா சார் இந்த மாதிரி டவுட் கேட்கலாம் இருக்கும் போது ஒரு ரவுண்ட் போ ஒரு போர்ட் மீட்டிங்ல உட்காந்துட்டு இருக்கும் போது பேசிட்டு இருக்கும் போது ஏன் நம்ம மக்கள் கோச ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஓவர் நைட் எடுத்த டிசிஷன் தான் இந்த அலர்ட் கோவை இப்போதைக்கு கோயம்புத்தூர் நம்ம பெருசாக பண்ணாரு அலர்ட் கோவை வச்சிருக்கோம் சப்போஸ் சென்னை வந்து அலர்ட் சென்னை இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இனிஷியேட்டிவா பண்ணுவோம் ஸோ இந்த அலர்ட் கோவை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அவேர்னஸுக்கான ஒரு கேம்பெயின் அடிஷனல் டெவலப்மெண்ட் பியூர்லி ஆன் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்க இந்த அலர்ட் கோவையில் வந்து இந்த முதல் வாரத்தோட இனிஷியேட்டிவா நம்ம வந்து ரேரா கேம்பெயினை பற்றி ரேரா என்ன விதத்தில் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ரேரா நம்பர் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது ரேரா நம்பர் இல்லாமல் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சிஸ்டத்தில் இன்னைக்கு ரேரா பற்றி ஒரு முழு பெருமான ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை கோயம்புத்தூர் முழுக்க பண்ணிட்டு இருக்கோம் லாஸ்ட் டூ டேஸா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழா லான்ச்சில் மாண்புமிகு எம்எல்ஏ கலெக்டர் கமிஷனர் போலீஸ் கமிஷனர் மேயர் அவங்க தலைமையில இந்த அலர்ட் கோவையை லான்ச் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்குலாம் முதல்ல பால் நெஞ்சான நன்றிகள் இந்த அலர்ட் கோவை கேம்பெயின் வார வாரம் ஒரு ரியல் எஸ்டேட் நியூஸை கொண்டு எல்லா வாரமும் மக்களுக்கு அவசரம் வரும் இந்த அலர்ட் கோவையில எப்படி நீங்க வந்து இந்த நியூஸை நாங்கள் வந்து எங்கள் ரவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு கேட்கலாம் இதுக்கான ஒரு ஸ்பெசிஃபைட் நம்பர் இப்போ நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம் ஒரு ஸ்பெசிஃபைட் இமெயில் ஐடி ஸ்பெசிஃபைட் வாட்ஸ்அப் இது மூலியமாக உங்களோட கருத்துக்களை உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ கேட்டீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ரவுட்ஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு இமெயில் மூலியமாகவோ எஸ்எம்எஸ் மூலியமாகவோ கால்ஸ் மூலியமாகவோ நீங்க கொடுத்துடலாம் இது வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி பை ஒரு பிளாட் வாங்குறவங்க ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாக அடிசியாவோட இனிஷியேட்டிவான அலர்ட் கோவை மூலியமா கிடைக்கும் அதை நாளையிலிருந்து இந்த இனிஷியேட்டிவ் அபிஷியலா லான்ச் பண்ணி நம்பர் கொடுத்து ஸ்டார்ட் பண்றோம் அடுத்த ஒரு முப்பது டு நாற்பத்தி ஐந்து நாட்களில் ரேஸ்கோஸ் ஒசூர் ரோட்ல இருக்கக்கூடிய அடிசியோர் அலுவலகத்துல செப்பரேட் கவுண்டர் ஃபார் ஆட் கோவை போட்டாச்சு அடுத்த ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு லான்ச் பண்றோம் நீலாம்பூர் இல்ல இந்த அலர்ட் கோவில் அட்ரஸ் லான்ச் பண்ணுவோம் இந்த ரெண்டு இடத்துலயும் ஃப்ரீ சென்டர்ஸ் ஃபார் மக்கள் இனி நிறைய சென்டர்ஸ் போடணும் இருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டை வச்சு மக்கள் எந்த அளவுக்கு வரவே கேட்கறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு இது அடுத்த லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் பிளானா கொண்டு போறக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சோ இது அலர்ட் கோவையான இனிஷியேட்டிவ் சோ இந்த அலர்ட் கோவை இஸ் கோயிங் டு பி அ பிக் சப்போர்ட் ஃபார் த கோயம்புத்தூர் பீப்புள் இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொடங்கணும் ஆசையா இருப்பாங்க ஃபர்ஸ்ட் லெவல் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆண்டர்பினர்ஸ் அந்த ப்ரோமோட்டருக்குமே நாங்க வந்து அட்வைஸ் கொடுத்து அவங்களுக்கு எப்படி அப்ரூவல் வாங்கணும் எப்படி பிசினஸ் பிரச்சனைகள் இருக்கு அந்த அப்ரூவல் ஒரு ப்ராஜெக்ட் மக்களுக்கு சேச்சுட்டரி நாம்ஸ் பிரகாரம் ரேரா டிடிசிபி அப்ரூவல் பிரகாரம் எப்படி போய் சேர்த்துணுமோ அது பிரகாரம் சேர்த்தறதுக்கும் நல்லட் கோவை மூலியமா ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ்க்கான டவுட் கிளாரிஃபை பண்ணுவோம் அடிஷியா அப்படிங்கிறது எந்த ப்ரொமோட்டரும் ஒரு காம்படிட்டரா நினைக்கிறது நாங்க ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரிய நல்ல ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் ஒரு குவாலிட்டியான ரியல் எஸ்டேட்டை ஹெல்த்தியான காம்படிஷனோட தமிழ்நாடு முழுக்க செய்யணும் என்னோட நோக்கம் அதுக்கான இனிஷியேட்டிவ் தான் இந்த மாதிரி ஒரு வெற்றி இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துட்டு இருக்கோம் ஸோ எல்லா ப்ரொமோட்டரும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க கிடாய் வந்து பெரிய சப்போர்ட் பண்றாங்க மக்களுக்கு வந்து இனிஷியேட்டிவ்ஸ் உரிமை சேர்த்திருக்கு எங்களுக்கு பல ப்ரோக்ராம்ஸ் வச்சு கைட் பண்றாங்க எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாது இருக்கு அதை அதுக்காக கிடாய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கணுங்கிறதுல இந்த கிராய் மெம்பர்ஸ் மற்றும் வெவ்வேறு அசோசியேஷன்ஸ் இருக்காங்க ரியல் எஸ்டேட்ல இவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒன்றிணைந்துதான் நாங்கெல்லாம் வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்கிறோம் காம்படிஷன் ஒண்ணு வந்து கிடையாது ஸோ ஒருத்தர் அழிச்சிட்டு ஒருத்தர் வளரணும்னு நினைச்சா வளர முடியாது ஒன்றிணைந்து ரியல் எஸ்டேட்டை வளர்த்துவாங்க அடிசியோட கோல் ஸோ சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணியோ ஒரு சீப்பான ஒரு அஜெண்டாவோடயோ ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தோம்னா வளர முடியாது நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து இந்த ரியல் எஸ்டேட்டை கொண்டாடுவோம் இப்போ கோயம்புத்தூர் இருக்கு கோயம்புத்தூர் விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம் அதோட கோயம்புத்தூர் விழாவேட்டிவா கோயம்புத்தூர் விழாவில் இந்த கொலட் கோவையை பண்ணோம் வாங்க கொண்டாடலாம் வெற்றியுடன் ரியல் எஸ்டேட் அடிசியா சோ வெற்றி பாதையை நோக்கி போவோம் ஒவ்வொருத்தருடைய தோளோட தோல் நிற்போம் இன்னைக்கு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வெறும் நெஞ்சார் எங்க ரெசல்யூஷன் போட்டு இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம் டிஸ்கவுண்ட் ஃபார் எனி பர்ச்சேஸ் லைக் பிளாட் அபார்ட்மெண்ட் வில்லாஸ் எது பண்ணாலும் பண்றதுக்கு வந்து பிரஸ் பீப்புள் கொடுத்துருக்கோம் ஏன்னா போன ஆர்மி கொடுத்தோம் பிரெஸ் பீப்புள் இல்லாமல் இன்னைக்கு நாடே இல்லாதான் நம்ம வந்து இந்தியாவோட பில்லர்னு சொல்றோம் இது வந்து நம்ம கோயம்புத்தூருக்குள்ள இந்தியாவோட ஒரு பில்லர் தான் பிரஸ் பிரஸ் இல்லாமல் வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாது சோ அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பிரஸ் கொடுக்கணும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லணும் ஏன்னா பிரஸ் இல்லாமல் ஒரு வருஷத்தை நாங்கள் நினைச்சதை ரீச் பண்ணிருக்க முடியாது சோ பிரெஸ்ஸுக்கு மனமார்ந்த நன்றிகள்